இன்றைக்கி ஒரு கஸ்டமர் நமக்கு ஊட்டியிலேருந்து வந்தார். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் டூர் எஸ். இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்ஸி வண்டி. உங்களுக்கு நம்பர் பார்த்தாலே தெரியும், டிஎன் ஃபார்ட்டி த்ரீ. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து ஷோரூமில் வரக்கூடியது ஒரு ஐம்பத்தி அஞ்சு வாட்ஸு. இதை போட்டு ஓட்டவே முடியல, ரோடும் தெரியல, ஒன்றும் தெரியல அப்படின்னாரு. ஆனால் நீங்கள் ஒன்று ஃபீல் பண்ணாதீங்கன்னா சூப்பரான ஒரு லைட் நம்மள்ட்ட இருக்குன்னு நான் காட்டினேன். இந்த பிராண்டு தான் ஆட்டோ விகோ. இந்த பிராண்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி வாட்ஸில் ஒர்க் ஆகும், ரெண்டு வருஷம் வாரண்டி வரும். வார்ம் ஒயிட்டில் இந்த காரில் நம்ம அப்டேட் பண்ணோம். அண்ணா இந்த லைட் போடுங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொன்னோம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெயின், மிஸ்ட்டு, ஹில்ஸு எதில் வேணாலும் நீங்கள் ட்ரைவ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு டிரைவிங்க்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். இந்த லைட் ஃபிட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வாரண்டிக்கு இஷ்யூ வராது. எல்லா காருக்குமே நம்ம ஃபிட் பண்ணிடலாம். எல்லா கார்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலஜன் தான் கொடுப்பாங்க. நம்ம இந்த காரில் அந்த ஹாலஜனை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு எல்இடி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். இதோட வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். த்ரோவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா போயிட்டுருக்கு. இது வந்து ஆப்போசிட்டில் வர்றவங்களுக்கு கண்ணு கூசாது. ஏன்னா நம்ம பியூர் ஒயிட் வந்து நம்ம ஓகே பண்ணல, வார்ம் ஒயிட் தான் ஓகே பண்ணியிருக்கோம். அதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ரெண்டு வருஷம் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோடு வந்துடும். சூப்பரான லைட்டு.